வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கிலும் வாழும் கோடான கோடி தமிழ் மக்களுக்கு எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சேனல் வழியாக, அதாவது இந்த டிவைன் ஆன்மீக ஜோதிடம் வழியாக, அதாவது டிவைன் ஜோதிடத்தில் உள்ள ஆன்மீக கருத்துக்கள், ஆன்மீக ஜோதிடங்கள், வாஸ்து, எண் கணிதம் சம்பந்தமான அனைத்துக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, கருத்து பதிவு பண்ணியிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேண்டி வழங்குமாறு என்றும் உங்கள் ஆதரவுடன் இந்த அடுத்த ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி சொல்கிறேன். இந்த மாதம் சார், அடுத்தவுடைய முக்கியமான தகவல் என்னன்னா, இந்த மாதம் வந்து ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தில் எவ்வளவோ சிறப்புகள் உண்டு. ஆடி மாதத்தில், அதாவது Aadi Krithigai முதல்ல வர்றது முதல் வெள்ளி ஆடி வெள்ளி. ஆடி மாசத்துல இந்த வருடம் வந்து 5 வெள்ளிக்கிழமை வருது. 5 வெள்ளிக்கிழமையும் அம்பாள் சன்னதிக்கு போய், பக்கத்தில் எங்க உங்க ஊர்ல நீங்க எங்க இருக்கீங்களோ அம்பாள் சன்னதிக்கு போய் விளக்கு தீபம் ஏற்றி விளக்கு ஏற்றி வச்சுட்டு வர்றது ரொம்ப சிறப்பு. ரெண்டாவது, இந்த ஆடி மாதம் பெண்களுக்கு உகந்த மாதம். இந்த ஆடி என்பது பெண்கள் வந்து கருவுற நாள்னு பேர். அதாவது அன்னை தாய் காவேரி தாய் வந்து கருவுற நாள்னு பேர். காவேரி தாய் வந்து ஆறில் நீங்கள் சொல்லுவீங்க. காவிரி ஆறு பார்த்தீங்கன்னா 18 படி நிரம்பி வழியும். இந்த தஞ்சை மாவட்டத்தில் பாபநாசில் 18ஆம் படி பெருக்கு, ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் ஆடி பெருக்குங்கிறது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி இந்த மாதம் வந்து முக்கியமாக எல்லாமே ஃபேமஸ். இந்த ஆடி மாதம் வந்து ஆடி வெள்ளிக்கிழமை, Aadi Krithigai, ஆடி அதாவது Garuda Panchami, நாக பஞ்சமின்னு சொல்லுவாங்க. அமாவாசைக்கு அப்புறம் வளர்பிறை பஞ்சமி, அதை வந்து Garuda Panchami, நாக பஞ்சமின்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி Aadi Krithigai, அதுமாதிரி Aadi Pooram, அதாவது ஆண்டாள் நாச்சியார் வந்து பூரத்தில் பிறந்தது Aadi Pooram. அதே மாதிரி இந்த வெள்ளிக்கிழமை 5. அது மாதிரி Aadi Amavasai ரொம்ப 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 முக்கியம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியது வந்து ஆடி அமாவாசையில். ஏன்னா தட்சிணாயனம் உத்தராயணம்னு பேர். தை மாசத்துலேருந்து ஆடி மாசத்துக்குள்ள, அதாவது ஆணி 30ஆம் தேதிக்குள்ள அதுக்கு பேர் உத்தராயணம்னு பேர். அதாவது வடக்கேந்து தெக்கமா பூமி சுழற்சி நடக்கிறதுன்னு பேர். அதே மாதிரி தட்சிணாயனங்கிறது வந்து ஆடி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் தெற்கேந்து வடக்கமா சுத்துறதுன்னு பேர். அதாவது தெற்கேந்து வடக்கமா பூமி ரொட்டேஷன் ஆப்போசிட்ல. இந்த ஆப்போசிட்ல வர்ற முதல் மாசம்தான், இந்த ஆப்போசிட்ல வர்ற முதல் மாசம்தான், அதுல முதல் வர்ற மாசம்தான் அமாவாசை. தை மாசத்துலேருந்து ஆனி மாசம் வரைக்கும், அதாவது ஆண் மாசம். ஆடியிலேருந்து மார்கழி மாசம் வர்றது வந்து பெண்களுடைய மாசம், பெண் மாதம். இந்த வருஷத்தவே ரெண்டா, இந்த 6 மாதம் ஆண் மாதமும் 6 மாதம் பெண் மாதமாகவும் பிரிச்சிருக்காங்க. அதனால தான் தை மாசத்துல உழவு விடுறது, நாற்று நடுறது, புதுநெல் வைக்கிறது, இது எல்லாமே தை மாசத்துல பண்ணுவாங்க. தை பிறந்ததையும் ஒரு மனமுகூர்த்தம் செய்யலாம்ப்பா, வீடு கட்டலாம்ப்பா அப்படின்னு ஆண் மாசத்துல. பெண் மாசத்துல கோயில் வழிபாடு எல்லாமே இந்த பெண் மாசத்துல பெண்களுக்கு உண்டான வேலைகள் எல்லாமே செய்யறது வந்து இந்த ஆடி மாசம். இதுல ஆடி பட்டம் தேடி விதைன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த விஷயத்துல ஆடியில வந்து ஒரு விவசாயம் நடக்கிறது பண்றது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஐதீகம், ஒவ்வொன்றும் ஒரு இது இருக்கு. குறிப்பா ஆடி அமாவாசை ஏன் அதை பத்தி சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இறந்தவர்கள், மறுபடியும் சொல்றேன், உலக மக்களுக்காக மறுபடியும் சொல்றேன், யாரெல்லாம் அமாவாசையில பிறந்தாங்களோ, அமாவாசை அன்னைக்கு முத நாள் பிறந்தவங்க சதுர்தசி திதி, அது மாதிரி அமாவாசை அன்னைக்கு மக்கியா நாள் பிறந்தவங்க, பிரதமையில பிறந்தவங்க, இந்த 3 கண்டிஷன்ல பிறந்தவங்க கண்டிப்பா அவங்க அந்த பிரதமையில பிறந்தாலும் அந்த சூரியன் சந்திரன் சேர்ந்து தான் இருக்கும். அமாவாசையில பிறந்தவங்களுக்கும் சில பேருக்கு சேர்ந்துருக்கும், சதுர்தசியில பிறந்தவங்களுக்கும் சில பேர் சேர்ந்துருக்கும். இந்த சூரியன் சந்திரன் யாருடைய ஜாதகத்துல இணைவா இருக்கோ அவங்க எல்லாம் இந்த அமாவாசை பிரதமை சதுர்தசியில பிறந்தவங்க தான். கண்டிப்பா இவங்க வந்து அவங்களுக்கு இறந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். கொடுக்க தவறினா அவங்க வம்சாவளியில் உள்ள பிரச்சனையை நீங்க சால்வ் பண்ண முடியாது. முன்னாடி உங்க வீட்டுல தாய் தந்தையரை வணங்கணும். உங்க அம்மா அப்பா கோயில் வந்து அடுத்த பக்கம், உங்க அம்மா அப்பா தான் முதல் கோயில். யார் ஒருத்தர் தாய் தந்தையை மகிழ்ச்சியா வச்சுக்கிறாங்களோ அந்த குடும்பம் மேலும் மேலும் நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து இந்த அமாவாசை அன்னைக்கு வந்து நிறைய ஆலயங்கள், நிறைய தர்ப்பணம் கொடுக்க, நிறைய வடநாட்டிலேருந்து தென்னாடு வரைக்கும், அது இந்த காவிரி நதிக்கரை ஓடுற ஸ்தலங்கள் எல்லாருமே நீங்க போய் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய இடங்கள் வந்து நிறைய இடங்கள் இருக்கு. அதுல வந்து குறிப்பா ஒரு 2 இடம் நான் சொல்றேன். இந்த இடத்துக்கு நீங்க போய் ஆடி அமாவாசை அன்னைக்கு, இப்போ வருகின்ற அமாவாசை வந்து 24ஆம் தேதி வருது. 24/7/2025, அதாவது 23ஆம் தேதி நைட்டு, அதாவது அது 24ஆம் தேதி தான் அமாவாசை. 24ஆம் தேதி காலைல போய் நீங்க 8 மணிலேருந்து 12 மணிக்குள்ள, மத்தியானம் 12 1 மணிக்குள்ள நீங்க தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுக்கறது ஈவினிங்ல 12 மணிக்கு, அதாவது உச்சி காலத்துக்கு அப்புறம் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி காலைல சூரிய உதயத்திலையும் போய் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. 6 மணிக்கு மேல சூரியன் உதயமானதுக்கு அப்புறம் தான் போய் தர்ப்பணம் கொடுக்கணும். அது மாதிரி 6 மணிக்கு மேல மத்தியானம் 12 மணிக்குள்ள நீங்க போய் காலையில 24ஆம் தேதி வியாழக்கிழமை குரு வாரம், குருவருளும் உங்களுக்கு திருவருளும் யாருடைய கர்மா யாருடைய பிரச்சனையா இருந்தாலும் அவங்களுக்கு தீர்த்து வைக்கக்கூடிய அமாவாசை வருகின்ற ஆடி மாத அமாவாசை. நல்ல வேலை கிடைக்கல சார், நல்ல கணவன் கிடைக்கல, கணவன் இருந்தும் பிரச்சனையா இருக்கு, நல்ல மனைவி இருந்தும் பிரச்சனையா இருக்கு, நல்ல மனைவி கிடைக்கல, திருமணம் ஆகல, தொழில ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் இந்த வருஷம் வரக்கூடிய வியாழக்கிழமை ஆடி அமாவாசையை போய் கண்டிப்பா தர்ப்பணம் கொடுங்க. சார் நாங்க வந்து தர்ப்பணம் வந்து வீட்டுல வருஷம் வருஷம் எங்க அம்மா அப்பாவுக்கு தவசம் கொடுக்குறோம், ரொம்ப நல்லது கொடுங்க. தர்ப்பணம் தவசம் இறந்தவங்களுடைய படத்துக்கு இறந்தவங்களுக்கு வீட்டுல தான் கொடுக்கணும், அதுதான் 100 மார்க். வெளியில போய் கொடுக்கறதுக்கு மார்க் இல்லை, வெறும் 50 மார்க் தான். யார் ஒருத்தவங்க இறந்துருக்காங்களோ அவங்களோட திதி தர்ப்பணத்தை வருஷம் வருஷம் கரெக்டாக கொடுக்குறீங்கன்னா ரொம்ப நல்லது சார், உத்தமம். இந்த அப்படி கொடுக்குறவங்களும் இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மாதிரி வந்து புரட்டாசி மாசம், அதுக்கு அடுத்தது மகாலய பட்சம்னு பேரு.
அதுல ஒவ்வொன்றும் அந்த 8வது நாள் மகாலய பட்சங்கிறது பஞ்சமி, சஷ்டி, துவாதசி, ஏகாதசி அந்தந்த திதியில போய் கொடுத்தா அதுல ஒரு மகிமை இருக்கு. கொடுக்க தவறியவங்களும் மகாலய பட்சத்துல போய் கொடுத்தா அது ஒரு புண்ணியம். இது மாதிரி இருக்கு. இது மாதிரி மறந்தவங்களை மறந்ததை மகத்துல கொடுன்னு சொல்லுவாங்க. யாராவது திதி கொடுக்க மறந்துட்டோம் சார், மாசி மாசம் மகத்தன்னைக்கு போய் இங்க திருநல்லூர்னு ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊர்ல போய் கொடுக்க சொல்லுவாங்க. கும்பகோணம் பக்கத்துல திருநல்லூர், மகம் பிறந்த நட்சத்திரம் அந்த ஊரு. அது மாதிரி வந்து இந்த ஆடி அமாவாசைக்கு நீங்க சேதுக்கரை, ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமேஸ்வரம் பக்கத்துல சேதுக்கரை ஜெய வீர ஆஞ்சநேய சுவாமின்னு இருக்கு. சேதுக்கரை புனிதமான கடற்கரை, இந்த கடற்கரை சேதுக்கரைன்னு பேரு. அதுல போய் கடல்ல குளிச்சுட்டு சாமி தரிசனம் பண்ணி ஆஞ்சநேயரை வணங்கி தர்ப்பணம் கொடுத்துட்டு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம். அங்கேருந்து சேதுக்கரையில தர்ப்பணம் கொடுத்துட்டு நேரா திருப்புல்லானிங்கிற ஒரு ஊர் இருக்கு. சேதுக்கரையிலேருந்து பக்கத்துல ஒரு 2 கிலோமீட்டர்ல இருந்து 3 கிலோமீட்டர் சேதுக்கரை தான் கடல். இந்த 2 ஊரும் ஒரே ஊர் தாங்கிறேன். ஏன்னா ராமருக்கு வந்து பாலம் போட்ட ஊர் சேதுக்கரை, எல்லாருக்கும் தெரியும். சேதுக்கரை பாலம் அமைச்சதுன்னு உங்களுக்கு தெரியும். திருப்புல்லானி பகுதி ஆதி ஜெகநாத பெருமாளை வணங்கிட்டு, அது மாதிரி அம்பாளை வணங்கிட்டு, தாயாரை வணங்கிட்டு நேரா அங்க உள்ள குங்குமத்தை கொடுப்பாங்க. அந்த குங்குமத்தை வாங்கி மடிச்சு எடுத்து கொண்டாந்து வீட்டுல வச்சு உங்க குங்குமத்தோட கலந்து பூசுங்க சார். இந்த ஊர்ல ராமர் வந்து புல்லுல, அதாவது ராமர் பாலத்தை போடும்போது கடல் மேல தர்ப புல்லு மேல மிதந்து போய் இந்த பாலத்தை கட்டினாங்க. அதுக்கு இந்த ஆஞ்சநேயர் வந்து இந்த சேது பாலம் அமைச்சதுக்கு, ராமர் பாலம் அமைச்சதுக்கு அங்க ஆஞ்சநேயரோட சிலை அங்க இருக்கு. ஜெய வீர ஆஞ்சநேயர் சுவாமின்னு பேரு. இன்னமும் நீங்க போனீங்கன்னா அந்த பாலம் அமைச்ச இடம் நீங்க பார்க்கலாம் அந்த இடத்துல கடற்கரையில. அந்த ஊர்ல போய் நீங்க சாமி தரிசனம் 7 7 ஜென்மம் திலகோமம் தர்ப்பணம் எல்லாமே நீங்க கொடுக்கலாம். இல்ல சாதா ஒரு முடியாதவங்க, காசே இல்லை சார், எங்களுக்கு வழியே இல்லை சார் அப்படின்னு சொல்லுவவங்க கூட நீங்க போய் ஒரு எள்ளும் தண்ணியும் வாங்கி கூட கடல்ல கொடுத்துட்டு உங்களால முடிஞ்ச காணிக்கைகளை பிராமண குருக்களுக்கு ஐயருக்கு வச்சு கொடுத்துட்டு என்னவோ நீங்க செஞ்சுட்டு வரலாம். நீங்க கண்டிப்பா வருகின்ற ஆடி அமாவாசை அன்னைக்கு சேதுக்கரை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் சேதுக்கரை போய் ஆஞ்சநேயர் சுவாமிக்கு புனித கடற்கரையில நீராடி தர்ப்பணம் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்ததா நீங்க வந்து திருப்புல்லானிங்கிற கோயிலுக்கு அங்கேருந்து பக்கத்திலே வந்து திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள் அந்த ஊருக்கு போங்க. ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. எல்லா கோயிலையும் ராமர் வந்து நின்ற கோலத்துல இருப்பாரு, வில்லோட இருப்பாரு, உட்கார்ந்துருப்பாரு. சீதா பிராட்டியோட ராமர் லட்சுமணன் சீதா பிராட்டியோட இருப்பாங்க. இந்த கோயில போய் பாருங்க, ராமர் வந்து தர்ப்ப புல்லுல படுத்திருப்பாரு. தர்ப்ப என்ன தெரியும், நீங்க தர்ப்பணம் கொடுக்கும்போது யூஸ் பண்ணுவாங்க, கையில போடுவாங்க அந்த தர்ப்ப புல்லு, நானா புல்லுன்னு பேரு. அந்த தர்ப்ப புல்லுல ராமர் வந்து படுத்திருப்பாரு. ஏன் அங்க படுத்திருக்காரு அப்படின்னு சொன்னா, அந்த பாலம் அமைக்கிறப்ப தண்ணி மேல அந்த ராமர் வந்து படுத்துக்கிட்டே சயனம் பண்ணியிருக்காரு. அதுக்கு பேரு சயன தர்ப்பண ராமர்னு பேர் அங்க. அந்த ஊர்ல போய் நீங்க சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்க காலடி பட்டாவே உங்களுடைய கோடான கோடி கர்மா பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகும்.
அது மாதிரி இறந்த ஆத்மா, இறந்த, அதாவது எங்கள் வீட்டில் பாய்சன் குடிச்சிட்டு இறந்துட்டாங்க சார், எங்கள் வீட்டில் வந்து ஒரு துர்மரணம் நடந்துருச்சு, விபத்தில் இறந்து போயிட்டாங்க, ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க, இல்லை வேற ஏதாவது ஒரு சூழ்நிலையில இறந்துட்டாங்க, கொரோனாவில் கோவிட்ல இறந்துட்டாங்க, இல்லை வெளிநாட்டில் ஃபாரின்லேருந்து வரப்போ ஃப்ளைட்டில் ஆக்சிடென்ட், இந்த மாதிரி நிறைய சொல்றீங்கல்ல, இந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த ஊரில் போய் கொடுத்தீங்கன்னா, அதாவது இறந்த ஆத்மா சாந்தி அடையாம இருக்கிறவங்க எல்லாம், இப்போ ராமேஸ்வரம் முக்கியமான ஸ்தலம், அதுக்கு அடுத்தபடியா ராமேஸ்வரத்தை விட ஒரு மடங்கு கூட உள்ள முக்கியமான ஸ்தலம் இந்த ஸ்தலங்கள். ராமேஸ்வரம் வந்து திருச்செந்தூர் வந்து கடல், ஆண் கடல், அலை ஆர்ப்பரிச்சுக்கிட்டே இருக்கும். ராமேஸ்வரத்துல போய் பாருங்க, அலை இருக்காது, கடல் சாந்தமா இருக்கும், அது பெண் கடல்னு பேரு. சேதுக்கரையில போய் பாருங்க, ஒரு புனிதமான அலை அடிக்கிறதும் தெரியாது, அலை வர்றதும் தெரியாது. அந்த கடற்கரை நீங்க போய் கொஞ்ச நேரம் ஒரு 20 நிமிஷம் வாட்ச் பண்ணுங்கிறேன். அந்த கடல்ல அலை வருது இல்ல, தர்ப்பணம் கொடுத்துட்டு அந்த இடத்துல வாட்ச் பண்ணுங்க எப்படி இருக்குன்னு. சேதுக்கரையில போய் ஆஞ்சநேயரை வணங்கிட்டு, திருப்புல்லானியில போய் ஆதி ஜெகநாத பெருமாள் அவரை வணங்கிட்டு, மறக்காம குங்குமம் வாங்கி கொண்டாந்து உங்க வீட்டுல வச்சு மனைவிக்கு பூச்சி விடுங்க. உங்க மனைவியை மாங்கல்யத்துல வைக்க சொல்லுங்க. இது உங்க முன்னோர்களுடைய தர்ப்பணம். அதாவது இந்த முன்னோர்கள் தர்ப்பணம் ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, இறந்தவங்களை எந்த கடனை வேணாலும் நீங்க வைங்க சார். சார் ஒருத்தங்கிட்ட 1000 ரூபாய் கடன் வாங்கிட்டேன், 1 லட்சம் கடன் வாங்கிட்டேன், 5 லட்சம் கடன் வாங்கிட்டேன், இந்த கடன்லாம் கூட நீங்க அடைச்சிடலாம். இந்த வருஷம் வருஷம் கொடுக்கக்கூடிய முன்னோர்களுடைய திதி கடன் நீங்க கொடுக்கலன்னா, ஒரு வருஷம் நீங்க கொடுக்கலாம், அந்த மூட்டையை உங்களால அவுக்க முடியாது. அந்த கர்மா வந்து சூழ்ந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி எத்தனை வருஷத்துக்கு கொடுக்காம இருந்தீங்களோ அந்த மூட்டையெல்லாம் அவுக்கக்கூடிய ஒரே ஒரு ஸ்தலம் திருப்புல்லானி, சேதுக்கரை. இந்த ரெண்டு ஊர்ல போய் தேவசம் கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு தேவசம் கொடுத்துட்டு எல்லாரும் வணங்கிட்டு திருப்புல்லானியை வணங்கிட்டு நீங்க சாப்பிட்டுட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வரணும். யாருக்காவது 5 பேருக்கோ 9 பேருக்கோ 11 பேருக்கோ சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வரணும். அப்படி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அந்த திருப்புல்லானி போயிட்டு வந்தாலும் வாழ்க்கை ஒரு வருஷம், அடுத்த வருஷம் நீங்க பாருங்க, இந்த வருஷம் திருப்புல்லானி போய் நான் தேவசம் கொடுத்தேன் சார், சேதுக்கரை போய் நான் தேவசம் கொடுத்துட்டு வந்தேன் சார், அடுத்த வருஷம் நீங்க போய் அந்த ஊருக்கு பொறுத்தவரை உங்க வாழ்க்கையில் நடக்கிற மாற்றத்தை என்னன்னு பாருங்க. அது மாதிரி 12 மாசத்துல 12 ராசிக்காரவங்க யாரா இருந்தாலும் அமாவாசையில பிறந்தவங்க, முன்னாடியே சொல்லிட்டேன், அமாவாசை, சதுர்தசி, பிரதமை, இதுல பிறந்தவங்க கண்டிப்பா அந்த ஊர்ல போய் தவசம் கொடுக்கணும். திருவல்லம்னு ஒரு ஊர் இருக்கு கேரளாவில், திருவனந்தபுரம் பரசுராமர் கோயில், பிரமகத்தி தோசை நீக்கக்கூடிய இடம். அதே மாதிரி இறந்தவருடைய ஆத்மா, அதாவது விடுபட்டு கிடக்கு, இறந்தவங்களுடைய ஆத்மா வந்து நமக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா திருவனந்தபுரம் போய் திருவல்லம் பரசுராமர் சேத்திரத்துல கொடுக்கணும். அது முக்கியமான ஆலயம். அது ஒரு அந்த ஆலயத்தை பற்றி வருகின்ற வீடியோவில், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு விவரமா சொல்றேன். திருவல்லம் போய் நீங்க பரசுராம சேத்திரத்துல எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும், எப்படி பண்ணணும்னு சொல்றேன். இந்த வருகின்ற அமாவாசை அன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பேரும் சேதுக்கரை போய் புனித நீராடி அங்க கடல்ல தவசம் கொடுத்துட்டு திருப்புல்லானி வந்து சயன கோலத்துல, அதாவது தர்ப்ப புல்லு மேல படுத்திருக்க ராமரை நீங்க பார்த்துட்டு வரணும். எப்படி பெருமாள் சயன கோலத்துல இருக்காரோ ராமர் அது மாதிரி இருக்காரு.
இதை கொடுத்துட்டு வந்த உடனே உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம், மிகப்பெரிய ஆத்மா, உங்களுடைய டிஎன்ஏ பிரச்சனை, கர்மா பிரச்சனை எல்லாமே வெளியாகும், ரிலீஸ் ஆகும். இது முக்கியமான ஸ்தலம். எல்லா பேரும் ராமேஸ்வரம் போயிருப்பீங்க. அது மாதிரி காவிரி நதிக்கரை ஓடுற இடத்துல திருவையாறுல கொடுக்கலாம், திரு ஐயாறு அப்படின்னு சொல்லி கொடுக்கலாம். அது மாதிரி கும்பகோணம் மகாமக குளத்துல கொடுப்பாங்க. அது மாதிரி ஸ்ரீவாஞ்சியத்தில் கொடுப்பாங்க. அது மாதிரி மயிலாடுதுறையில் கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து திருக்கூடலூர்னு பேர், அங்கே கொடுப்பாங்க. அது மாதிரி திரிவேணி சங்கம்னு சொல்லி முக்கடலில் கொடுப்பாங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் இருக்குது தவசம் கொடுக்கறது. திருச்சி ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் கொடுப்பாங்க தர்ப்பணம், திருவையாறுல கொடுப்பாங்க, திருநல்லூர்ல கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து கும்பகோணம் மகாமக குளத்துல கொடுப்பாங்க. இந்த மாதிரி காவிரி நதிக்கரை ஓடுற எல்லா இடத்துலையும் கொடுப்பாங்க. அது மாதிரி கடல் ஆறு ஓடுற இடத்துல நீர்நிலைகள்ல ஏன் தவசம் கொடுக்கணும்னா, அந்த ஆடி அமாவாசையோட முக்கியமான பலன் என்னன்னா, நம்ம எங்கேருந்து வந்தோம் சார்? நீங்க எல்லாரும் சொல்லுங்க, நம்ம முதல் முதல்ல பிறக்கிறப்ப எங்கேருந்து வந்தோம்? ஏன் இதை உங்கள்கிட்ட சொல்றேன்னா, நம்ம தாயினுடைய கருவறையிலேருந்து வந்திருக்கோம். அந்த தாயினுடைய கருவறையை தாங்கினது என்ன? பனிக்குடம்னு சொல்லுவாங்க. நீர் தான். அந்த பனிக்குடம் தான் நீர். அந்த குடம் உடைஞ்சாதான் நீங்க குழந்தைய பிறக்குது, ஒவ்வொருடைய பெண்ணுக்கும் ஒவ்வொருடைய கணவன் மனைவிக்கும். ஸோ அந்த பனிக்குடம் நம்ம எங்கேருந்து வந்தோமோ, நம்ம மறுபடியும் போகும்போது நீர்லேருந்து வந்தோம், மறுபடியும் நீருக்கு தான் போறோம். அப்ப இந்த நீர்ல போய் கொடுத்தாதான் அந்த தவசம் தர்ப்பணம் வந்து புண்ணியப்படுது. நீர்ல நீங்க கொடுக்காம வேற எங்க கொடுத்தாலும் உங்களுக்கு புண்ணியப்படாதுங்கிறேன். அதே மாதிரி உங்களுடைய அம்மா அப்பாவுடைய தவசத்தை தர்ப்பணத்தை வருஷம் வருஷம் உங்க ஊர்ல உங்க வீட்டுல கொடுக்கறது 100 மார்க். பிராமண குருக்களை ஐயரை கூப்பிட்டாந்து வச்சு உங்க வீட்டுல கொடுங்க. சார் அவருக்கு இவ்வளவு செலவாகுது, அவ்வளவு செலவாகுது, ஐயர் இவ்வளவு கேட்கறாரு, இவ்வளவு எதுவுமே நீங்க சொல்லாதீங்க. உங்க வீட்டுல கூப்பிட்டாந்து கொடுக்கணும். முடியாதவங்க போய் அன்னைக்கு ஒரு ஆறோ தண்ணியோ கடலோ ஏரியோ இருக்கிற இடத்துல போய் எள்ளு வாங்கியாந்து உங்க கையாலே எள்ளு தண்ணி விடுங்க. சார் என்னால் அது மாதிரி முடியல அப்படின்னு சொல்றவங்க போய் எள்ளு தண்ணி விடுங்க. கண்டிப்பா ஆடி அமாவாசைக்கு போய் வருகின்ற 24/7/2025 அன்று சேதுக்கரை ஆஞ்சநேயர் சுவாமியை வணங்கி தர்ப்பணம் கொடுத்துட்டு திருப்புல்லானி பெருமாளை வந்து வணங்கினா உங்களுக்கு கண்டிப்பா மோட்சம் சார். இந்த ஆடி அமாவாசை இந்த மாசத்துல வந்து ரொம்ப முக்கியமான மாசம். ஆடி மாசங்கிறது தட்சிணாயனத்தின் முதல் மாசம் இதுங்கிறேன். ஏன்னா வந்து ஆடி 5 வெள்ளியும் அம்பாளை வணங்கக்கூடிய நேரம். இது பெண்களுக்கே உருவான மாசம். பெண்களை பூ போல பாதுகாத்து வைக்கக்கூடிய மாசம் இது. ஸோ அதனால அனைவரும் இந்த கோயிலுக்கு சென்று முன்னோர்கள் கடனை கழித்து நீங்க தர்ப்பணம் கொடுத்து சாமி தரிசனம் பண்ணி நீங்க சாப்பிட்டுட்டு தான் உணவு தானம் கொடுக்க வேண்டும். நீங்க பசியோட கொடுத்தா தர்மம் ஜெயிக்காது. நீங்க வயிறார சாப்பிட்டுட்டு மனசார தானம் கொடுக்கணும். நீங்க பசிச்சு தர்மம் கொடுத்தா செல்லாது. ஸோ இந்த மாசம் பெண்களுடைய மாசங்கிறதுனால தர்ப்பணம் கொடுத்த உடனே உங்களுக்கு என்ன முடியுமோ 5 பேருக்கோ 9 பேருக்கோ 11 பேருக்கோ சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அதனால ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பா போயிட்டு வாங்க. திருப்புல்லானி போயிட்டு வந்ததுக்கப்புறம் அடுத்த வருஷம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. வர்ற வருஷம் உங்க வாழ்க்கையில உள்ள மாற்றம், தொழில் உள்ள மாற்றம் எல்லாம் எப்படி என்ன நடக்குதுன்னு பாருங்க. மிக்க மகிழ்ச்சி சார். எல்லாரும் சென்று, உலக மக்கள் அனைவரும் சென்று இந்த ஆடி அமாவாசையில, இந்த ஆடியில வந்து உள்ள எல்லா விஷயமும் முக்கியமான விஷயம். இந்த ஆடி அமாவாசைக்கு போய் நீங்க சாமி தரிசனம் பண்ணி தர்ப்பணம் கொடுத்துட்டு வர்றது வந்து உங்க வாழ்க்கையை வளமாக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று கூடும், கணவன் மனைவி ஒற்றுமை கிடைக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஸோ கண்டிப்பா திருப்புல்லானி சென்று ஆதி ஜெகநாத பெருமாளை வணங்கி வர வேண்டும் சொல்லி வாழ்த்தி விரும்பி கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள் சார். மிக்க நன்றி. வணக்கம், வணக்கம்.